ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடு செம்ம கலக்கல் தான். நம்ம Vika அப்பா அம்மா வர தருணத்தை எப்படி நிஜத்தில் நம்ம அனுபவிக்கிறோமோ அதே போல் அழகான முறையில் கொண்டு வந்துட்டாங்க. இந்த இடத்துல நம்ம காவேரி சொல்கிறது அவ்வளோ அழகாக இருந்தது. பாப்பா என் வயிற்றுலேயே இரு, அப்போ தான் உங்கள் பாட்டி உங்கள் அப்பாலாம் ராஜ மரியாதையோடு கவனிப்பாங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது பாப்பா கோவத்தில் என்னை எட்டி உதச்சிதுன்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ம விஜய் எங்கே இப்போ பேசு பார்க்கலாம், பாப்பா எட்டி உதைக்கிறத நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு வயிற்றுல கையை வைக்கிறாரு. அந்த சமயத்தில் காவேரி சொல்கிறா, பாப்பா நீ என் வயிற்றுலேயே இருந்துடு, அப்போ தான் எனக்கு ராஜ மரியாதை கிடைக்கும், எல்லோரும் என்னை நல்லா கவனிக்கிறாங்கன்னு சொல்லும் போது எட்டி உதைக்குது. அந்த சமயத்தில் நம்ம விஜய் ஆன அலறி கையை எடுக்கிறாரு பாரு. உண்மையிலே இது ஒரு அழகிய தருணம், நிஜ வாழ்க்கையில் நடக்கிற போலயே இருந்தது. நிஜத்தில் கூட இப்படிலாம் நடக்காது. இந்த இடத்துல அவ்வளோ அருமையாக இருந்தது. இந்த இடத்துல ஒரு சாங் வந்தது, மீண்டும் ஜனனம் கொடுன்னு சொல்லிட்டு வா வா என் உயிரேன்னு சொல்லிட்டு உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ பாப்பா மட்டும்தான் உங்கள் உயிரா, நான் இல்லையான்னு. இல்லைடி பாப்பா என் உயிருன்னா நீ என் உலகண்டி, உலகம் இல்லாத ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்குற. உண்மையிலேயே செமையாக இருந்தது இந்த இடத்துல. இங்கே சாரதாம்மாவும் கங்காவுக்கு பிடிச்ச ஐட்டங்கள்லாம் சமைக்கிறாங்க. அந்த டைமில் முத்துமலரை கிச் கிச்சனுக்கு போனதும் சாரதாம்மாவுக்கு கோவம் வருது. வெக்கமே இல்லாத இந்த இடத்துல வந்து நீ சமைச்சு சாப்பிட்றியே, யார் வீட்டு கிச்சனில் இப்படி இப்படி உட்காந்துன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சத்தமாக சண்டை போடுறாங்க. நான் என்னக்கா பண்ணுறது, எனக்கு என் புருஷனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியும் போது எனக்கு ரெண்டு குழந்தைங்க வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும், அதுக்கப்புறம் நான் குழந்தைய விட்டுட்டு எப்படி இருக்க முடியும்னு அவங்களோட ஃபீலிங்கும் சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பை.